ஹலோ வியர்ஸ், மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட எந்த ஒரு படைப்பா இருந்தாலும் அது மனிதனோட கண்ட்ரோல்ல தான் இருக்கணும். இல்லைன்னா அது கண்டுபிடிக்கவே கூடாது. நான் எதை பத்தி சொல்றேன்னு தெரியுதா? ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்லக்கூடிய AI பத்தி தான் பார்க்க போறோம். ரீசெண்ட் இயர்ஸ்ல டெக்னாலஜி ஃபீல்ட்ல AI அதிவேகமா வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது. AI வளர்ச்சினால நமக்கு நல்லதா கெட்டதா? மனுஷங்களோட வேலையை சிம்பிளாவும் சீக்கிரமாவும் செய்யறதுக்கு தான் ஏஐன்னு சொல்றாங்க. சில பேர் AI நமக்கு ரொம்ப ஆபத்து தான் கொடுக்கும், அது ஓவரா வளர்ச்சி அடையிறதுனால ஒரு கட்டத்துல சிட்டி ரோபோ மாதிரி நம்மள போட்டு தள்ளிரும், ஏஐனால நிறைய வேலை வாய்ப்பும் குறையுது, மனுஷங்க பண்றது எல்லாமே AI பண்ணிட்டா அப்ப மனுஷங்களுக்கு என்ன வேலை, ஹியூமன்ஸ் எல்லாமே யூஸ்லெஸ் ஆயிடுவாங்க. இது மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம மைண்ட்ல இருக்கு. இதெல்லாம் தாண்டி மனித குலத்தையே மிரள வைக்கிற மாதிரி ChatGPTன்னு வந்திருக்கு. அதை யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணலாம், இது மாதிரி AI சம்பந்தமான எல்லா டீடைல்ஸும் இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஸோ ஆரம்பிக்கலாமா? 1950ஸ்லயே AI வந்துடுச்சு. பட் 2010ல தான் AI நல்லா ஹைப் ஆச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏஐனா என்னன்னு நான் சிம்பிளா சொல்லிடுறேன். இன்டெலிஜென்ஸ்னா ஒரு அறிவுபூர்வமான செயல், problem solving, decision making, thinking capacity, இதெல்லாம் காக்னிட்டிவ் ஸ்கில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த இன்டெலிஜென்ஸ் எல்லாம் ஒரு ஹியூமனுக்கு இருந்தா ஹியூமன் இன்டெலிஜென்ஸ், அதுவே ஒரு மெஷினுக்கு நம்ம ஆர்டிபிஷியலா நம்ம பொருத்தணும்னா அது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். Which means ஒரு மிஷின் ஹியூமன் மாதிரியே ஆக்ட் பண்றது தான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அதை எப்படி பண்ண முடியும்னு கேட்டா, இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை பெரியவங்க ஆகுற வரைக்கும் நிறைய விஷயம் கத்துக்கிறாங்க. ஸ்கூல், காலேஜ், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்னு எல்லார்கிட்ட இருந்தும் லேர்ன் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஒரு இன்டர்வியூல ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க. ஸோ அந்த ஹியூமன் இது வரைக்கும் படிச்ச டேட்டாஸ் எல்லாம் வச்சு லேர்ன் பண்ணி அனலைஸ் பண்ணி கேட்கற கொஸ்டினுக்கு ஒரு ஆன்சர் கொடுப்பாங்க. அதே தான் அந்த மிஷினுக்கு பண்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் AI ரோபோட்டுக்கு நம்ம நிறைய டேட்டாஸ் ஃபீட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம என்ன டேட்டாஸ் வேணா கொடுக்கலாம், எவ்வளோ டேட்டாஸ் வேணா ஃபீட் பண்ணிடலாம். அக்ரிகல்ச்சர், டெக்னாலஜி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு எல்லா டேட்டாஸும் ஃபீட் பண்ணிட்டு சேவ் பண்ணிடுறோம். இப்போ கொஸ்டின் ரைஸ் பண்றப்ப அந்த AI robot learn பண்ணி அனலைஸ் பண்ணி நமக்கு ஒரு ஆன்சர் கொடுக்குது. அதுதான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இப்போ அந்த AI நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்கு. ஹியூமனுக்கு ஒரு பெரிய த்ரெட் கொடுக்க போகுதுன்னு சொல்றாங்க. நான் சொல்லல, அமெரிக்கா தொழிலதிபர் டெஸ்லா கம்பெனியோட CEO Elon Musk தான் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஓபன் ஏஐ கம்பெனியோட CEO Sam Altman என்ன சொல்லிருக்காருன்னா, AI வந்தா நிறைய ஜாப்ஸ் லாஸ்ட் ஆயிரும், ரிப்பீட்டேட்டிவா பண்ற ஹியூமன் ஒர்க் எல்லாம் ஸ்டாப் ஆயிடும். சன் மைக்ரோ சிஸ்டமோட ஃபவுண்டர் பில் ஜாய் என்ன சொல்றாங்கன்னா, ஃபியூச்சர் டசன்ட் நீட் ஹியூமன்ஸ்னு சொல்லிருக்காங்க. இவங்க மட்டும் கிடையாது, the great scientist Stephen ஹாவ்கிங்கும் அதான் சொல்லிருக்காங்க. இப்படி பயமுறுத்துற AI என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் பண்ணிருக்குன்னு பார்க்கலாமா? ஹியூமனுக்கு ரோபோட்டுக்கும் ரன்னிங் ரேஸ் வச்சா எப்படி இருக்கும்? இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? எங்கன்னா this year 2025ல April month Beijing, capital of சைனால தான் நடக்க போகுது. First ever human robot marathon. உலகத்திலே ஃபர்ஸ்ட் டைம் மனுஷனுக்கு ரோபோட்டுக்கும் மாரத்தான் நடக்க போகுது. 21 கிலோமீட்டர்ஸ் ஓடணும். அதுல 12 ஹியூமனாய்டு ரோபோட்ஸ் கலந்துக்க போறாங்கன்னு அறிவிச்சிருக்காங்க. மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட ரோபோட் மனிதனையே மிஞ்சுமாட்டு நம்ம நேர்ல தான் பார்க்கணும். சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் என்னன்னா, ஃபேஸ்புக் ஒரு 2 AI robot கண்டுபிடிச்சாங்க. நியர்லி 6 to 7 years ஆயிடுச்சு. அந்த 2 AI robot பேரு அலைஸ் அண்ட் பாப். ரெண்டு ஹியூமன்ஸ் பேசிக்கிற மாதிரி ரெண்டு AI ரோபோட்ஸும் கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணுச்சு. திடீர்னு மனுஷங்களுக்கே புரியாத லாங்குவேஜ்ல பேச ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவங்க ரெண்டு பேரும் ஓன் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி பேசுனது அங்க இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே புரியல. என்னடா நம்ம ஒன்று கிரியேட் பண்ணா அதுக்கு என்னமோ கிரியேட் பண்ணுதுன்ட்டு அங்க சயின்டிஸ்ட்லாம் கொஞ்சம் பயந்துட்டாங்க. ஃபேஸ்புக் அந்த ரெண்டு AI ரோபோட்டை ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ், ஒரு டைனி ரோபோட் 12 பெரிய ரோபோட்டை கடத்திடுச்சான். கேட்கவே ஷாக்கிங்கா இருக்குல்ல. நவம்பர் 2024ல சைனால ஷாங்காய்ன்ற பிளேஸ்ல ரோபோட்ஸ் கம்பெனி லோக்கல் ஷோரூம் இருக்கு. அந்த ஷோரூம்ல ஒரு குட்டி ரோபோட் 12 பெரிய ரோபோட் கிட்ட பேசிட்டு இருந்துச்சு. அது என்ன கான்வர்சேஷன்னா, அந்த குட்டி ரோபோட் போய் கேக்குது, என்ன நீங்களா ஒன்னும் வீட்டுக்கு போலியா? அதுக்கு அந்த பெரிய ரோபோட் எங்களுக்கெல்லாம் வீடே இல்லைன்னு சொல்லிருக்கு. ஏன் ஓவர் டைம் ஒர்க் பண்றீங்க, உங்களுக்கு வேலையே முடியாதா, வாங்க என் கூட வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்கு. Next AI chatbot. Chatbot பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியும். ஹியூமனோட கான்வர்சேஷன் செய்யறது through audio or text. Alexa ஒரு வாய்ஸ் சேட்பாட், அமேசானோட விர்ச்சுவல் அசிஸ்டன்ட், கூகுளோடது கூகுள் அசிஸ்டன்ட், இது மாதிரி நிறைய சேட்பாட்ஸ் இருக்கு. இதுக்கெல்லாம் நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம மனுஷங்க பேசுற ஈஸியான லாங்குவேஜ் புரியற மாதிரி ப்ரோக்ராமிங் பண்ணிருக்காங்க. ஓப்பன் ஏஐயோட சாட் ஜிபிடி. இந்த சாட் ஜிபிடி ஒரு மிராக்கிள்னே சொல்லலாம். அதை பத்தி நான் அப்புறமா சொல்றேன். இந்த சாட் பாட்ஸ் எல்லாம் மனுஷங்களுக்கு தப்பான பிஹேவியர்ஸ் கொடுக்குதுன்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், யூஎஸ்ல டெக்சாஸ்ன்ற ஸ்டேட்ல 17 வயசு பையன் எங்க அம்மா அப்பா எனக்கு போனே தரமாட்டாங்க, போன் யூஸ் பண்றத ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கு சாட் பாட் என்ன ரிப்ளை பண்ணிருக்குன்னா, நீ அவங்கள கொன்னுடு அந்த மாதிரி ரிப்ளை பண்ணிருக்கு. இதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் ரிலேட்டடா கேள்வி கேட்டதுக்கு, நீங்க டெய்லி ஒரு சின்ன கல்லை வந்து சாப்பிடுங்க, eat a small rock per day அந்த மாதிரி ஆன்சர் பண்ணிருக்கு. இது மாதிரி நிறைய தப்பான சொல்யூஷன்ஸும் தப்பான டெசிஷன்ஸும் சாட் பாட்ஸ் கொடுக்கறதுனால அதை ஒரு 18 இயர்ஸ் கீழே யாருமே யூஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த AI சாட் பாட்ஸ் எல்லாம் ஈஸியா குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லார் கையிலையும் போகக்கூடியது. ஸோ ஒரு பெர்ஃபெக்டா ஒரு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணிட்டு தான் கம்பெனிஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணணும். கண்டிப்பா இந்த AI சாட் பாட்ஸ்க்கெல்லாம் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வரணும். ஏஐனாலே சாட் ஜிபிடி பத்தி கண்டிப்பா சொல்லியே ஆகணும். சாட் ஜிபிடி சான் பிரான்சிஸ்கோ கலிபோர்னியால இருக்க ஓப்பன் ஏஐ நிறுவனத்தால் கண்டுபிடிக்கப்பட்டது. Microsoft also one of the company. So இந்த ஏஐ என்ன பண்ணுதுன்னா, நம்ம கேட்கிற எல்லா கொஸ்டின்ஸ்க்குமே ஆன்சர் பண்ணா எப்படி இருக்கும், அதுதான் சாட் ஜிபிடி. இதுக்கும் கூகுளுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, இப்போ கூகுள் நம்ம தான் சர்ச் பண்ணோம்னா அது நிறைய லிங்க்ஸ் எல்லாம் கொடுக்கும். அதுக்குள்ள போய் நம்ம நிறைய சர்ச் பண்ணி பார்த்துக்கிட்டா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ டாக்டர் அம்பேத்கர் பத்தி எனக்கு ஒரு எஸ்ஏ வேணும்னா நான் கூகுள்ல போய் கொடுக்குறேன். ஸோ நிறைய லிங்க்ஸ் வரும், நமக்கு தேவையானதை போய் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். சாட் ஜிபிடில இதை கொடுத்தோம்னா top to bottom full essay அதுவே எனக்கு டைப் பண்ணி கொடுத்துரும். சாட் ஜிபிடில Lots and lots of sources, datas எல்லாமே ஃபீட் பண்ணிட்டாங்க. அதுவே சர்ச் பண்ணி ஜஸ்ட் 1 or 2 மினிட்ஸ்ல நமக்கு தேவையான ரிசல்ட் நம்ம கண்ணு முன்னாடி வந்துடும். இப்படி ஒரு மிராக்கிளான AI தான் ChatGPT. ChatGPT ஒரு லவ் லெட்டர் எழுதி தரும், கவிதை எழுதி கொடுக்கும், மியூசிக் போடும், இந்த மாதிரி A to Z எல்லா தேவைகளும் நம்ம பூர்த்தி பண்ணிடும். ChatGPT November 2022 வந்துச்சு. ஸோ 5 December 2022 10 லட்சம் யூசர்ஸ் வந்துட்டு அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ரிசர்ச் சொல்லுது. இதுல இன்னொன்னு விசித்திரமான இன்ஃபர்மேஷன் என்னன்னா, நம்ம கொடுக்குற டெக்ஸ்ட் அப்படியே இமேஜா கூட கன்வெர்ட் ஆகி வந்துடும். இதை டால் ஈன்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ரஜினி அஜித் ஒரே ஃபேஸ்ல வேணும், அவங்க கிளவுட்ல ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இருக்க மாதிரி அப்படின்னு நான் கேட்டேன்னா இது ஒரு ஸ்டூபிட்டான கொஸ்டினா தான் இருக்கு. பட் இந்த மாதிரி கொஸ்டின் கூட ChatGPT பர்ஃபெக்டான ஆன்சர் கொடுக்கும். அதே மாதிரி ரஜினி அஜித்து கலந்த ஒரு ஃபேஸ் கட்ல கிளவுட்ல நடுவுல ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி ஒரு இமேஜ் வந்துச்சு. இது மாதிரி நம்ம கேட்கறது எல்லாமே பட்டு பட்டு பட்டுன்னு ஆன்சர் கொடுத்துரும். பட் இதனால நிறைய திங்கிங் கெப்பாசிட்டி, கிரியேட்டிவ் ஸ்கில் எல்லாம் ஸ்பாயில் ஆயிடுது. இதனால ChatGPT Italy and நிறைய கண்ட்ரீஸ்ல பேன் பண்ணிருக்காங்க. மெயினா ஸ்கூல்ஸ், யூனிவர்சிட்டிஸ்ல பேன் பண்ணிருக்காங்க. பட் இந்த ஏஐனால என்னென்ன யூஸ்னா, ஒருத்தவங்க இல்லாட்டியும் அவங்க வாய்ஸை வச்சு அவங்க இருக்கிற மாதிரியே செய்யலாம். ஃபார் எக்ஸாம்பிள், சிங்கர் பவதாரணி இறந்ததுக்கு அப்புறம் அவங்க வாய்ஸை வச்சு அவங்களே பாடின மாதிரி ஏஐல கிரியேட் பண்ணாங்க. ஏஐ மூலமா நியூஸ் ரீடர்ஸ் கூட வந்துட்டாங்க. ஆக்ட்ரஸ் நயன்தாரா, ரஜினிகாந்த் அவங்களோட அவதாரை நம்ம செட் பண்ணிட்டு அவங்களோட வாய்ஸை க்ளோன் பண்ணிட்டோம்னா அவங்களே நியூஸ் வாசிக்கிற மாதிரி இருக்கும். அமேசான் ஃபேக்டரியில அங்க தனியா ரோபோட்டிக் வேர் ஹவுஸ், நான் ரோபோட்டிக் வேர் ஹவுஸ்னு வச்சிருக்காங்க. ஸோ அங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ரோபோட்ஸ் தான் வந்துட்டு எல்லாமே பண்றாங்க. பட் உண்மையாவே ஏஐ வந்தா வேலை போகுமான்னு கேட்டா அந்த மாதிரி சொல்லல. மேனுஃபேக்சரிங் ஜாப்ஸ் எல்லாம் கம்மியாகும், சர்வீஸ் ஜாப்ஸ் எல்லாம் அதிகமாகும். ஸோ ஜாப் லாசிங் வராது, ஜாப் ஷிஃப்டிங் தான் வரும். ஏஐனால கண்டிப்பா இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனே வரும். 2030ல ஒரு பிக் டிரான்ஸ்ஃபர்மேஷனே வரும். இந்தியா வந்து service orient country. So AI வளர வளர நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி லேர்ன் பண்ணிக்கணும். அப்பதான் வரப்போற காலகட்டத்துல நமக்கு ஸ்கோப் இருக்கும். இவ்வளோ நேரம் நான் சொன்னது ஜஸ்ட் ஏஐ தான், which means rule based AI. நம்ம என்ன சொல்றோமோ அது மட்டும் தான் செய்யும். நம்ம உள்ள என்ன டேட்டா ஃபீட் பண்ணிருக்கோமோ அதை தான் கொடுக்கும். மனுஷங்களை விட ஓவரா திங்க் பண்ணாது, புதுசா வந்து எதையும் கண்டுபிடிக்காது. அதையும் தாண்டி AGIன்னு ஒன்னு இருக்கு, ஆர்டிபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ். அதுதான் மனுஷங்களுக்கு தாண்டியும் நிறைய இன்வென்ஷன்ஸ் கண்டுபிடிக்கும், நியூ சுச்சுவேஷன்ஸ்க்கு ஏத்த மாதிரி அடாப்ட் பண்ணிக்கும். அதுக்கும் மேல ASIன்னு இருக்கு, ஆர்டிபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ். ஸோ ஏஎஸ்ஐனா ஹியூமன்ஸோட திங்கிங்க்கு அப்பாற்பட்டு அது புதுசு புதுசாக நிறைய கண்டுபிடிக்கும். ஏஎன்ஐ ஹியூமனால கண்டுபிடிக்கப்பட்டது. AGI human மாதிரியே அது செயல்படும். ASI ஹியூமனுக்கு மேல அது நல்லா செயல்படும். ஸோ எந்த ஒரு டெக்னாலஜியா இருந்தாலும் நம்ம நல்ல விதத்துல யூஸ் பண்ணா கண்டிப்பா நல்லா தான் நடக்கும். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கேதர் பண்ணிருப்பீங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ல நான் வேற வீடியோல மீட் பண்றேன். So thank you, bye.